சிறிய முதலீட்டில் எடுக்கப்படும் தமிழ் திரைப்படங்களை வெளியிடுவதற்கான சாதகமான சூழல் தமிழ்நாட்டில் இல்லாத காரணத்தால் அந் அத்தகைய சிறு முதலீட்டு திரைப்படங்களை சர்வதேச நாடுகளில் வெளியிடும் வகையில் சிறு திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கு உதவும் வகையில் R R Tamil International Film Factory என்ற ஒரு புதிய நிறுவனத்தை
ஆர் ஆர் வாய்ஸ் காட்டுறது R R Tamil International Film Factory.
Salem R R biryani நிறுவனர் திரு தமிழ்செல்வன் தொடங்கி வைத்தார். இது குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ஆர்ஆர் தமிழ் இன்டர்நேஷனல் பிலிம் ஃபேக்டரியின் நிறுவனர், இலங்கையை சேர்ந்த திரைப்பட இயக்குனர் தயாரிப்பாளர் ரஷ்மி கூறுகையில், தமிழ்நாட்டில் வெளியிடப்படும் பல சிறிய படங்கள் சர்வதேச அளவில் வெளியிடும் வகையில் இந்த நிறுவனம் தொடங்கியுள்ளதாகவும், மேலும் சேலம் ஆர்ஆர் பிரியாணியின் உரிமையாளர் திரு தமிழ்செல்வனின் வாழ்க்கை வரலாற்றை தான் திரைப்படமாக எடுக்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
சைனாவில் கொண்டு கொண்டு வராங்க படம், ஜப்பான்ல கொண்டு போகிறாங்க. ஸோ அதுக்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு தான் நாங்கள் இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். ஸோ அவ்வளவு திட்டங்களும் மீடியாக்கள் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், மீடியாக்களை இன்டர்வியூ பண்ண கொடுத்தா கூட நாங்கள் நேரடியாக போய் திட்டங்கள் உங்களுக்கு உங்களுக்கு தெரியும்.
மேலும் நடிகர் ரஜினிகாந்தின் அண்ணன் சத்யநாராயணா அவர்களை தனது திரைப்படம் ஒன்றில் நடிக்க வைத்துள்ளதாகவும், மாம்பழம் திருடி என்ற அந்த திரைப்படம் விரைவில் வெளியாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
ஸோ அந்த விஷயத்த இந்த கம்பெனிக்கு என்ன பேர் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இதுதான். இலங்கை தமிழர்கள் உலகம் முழுக்க வாழ்றாங்க. இலங்கை தமிழர்கள் மட்டும் இல்லை, இந்திய தமிழர்கள் எல்லாருமே வாழ்றாங்க. இலங்கை தமிழர்கள் அதிகமாக வாழ்றாங்க. இதை சரியா நாங்கள் யூஸ் பண்ணி பல நாடுகளுக்கு நாங்கள் வந்து படத்தை அனுப்பினோம். நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். இந்த சர்வதேசம் அப்படிங்கிற விஷயம் வரணும். அடுத்தது இந்த கம்பெனி இது அமைக்க போற இது வந்து ஒரு பொது நலத்திட்டம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ரோட்டால போற ஒரு சாதாரண பாமர கேட்பா, இதுல என்ன ஐயா பொது நலம் இருக்கு, இதுல இதுல என்ன இருக்கு இந்த கேள்வி. ஒரு சிறு பட்ஜெட் சின்ன படம் ஒரு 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 தயாரிப்பாளர் நன்மை பெற்றால் நன்மை பெற்றால் பாதுகாப்பு பெற்றாலே போதும். அவர் பாதுகாப்பு பெற்றாலே போட்ட காசு எடுத்தாலே. ஸோ அது பின்னால பல்லாயிரம் பல நூறு பேர் இருக்கிறாங்க டெக்னீஷியன்ஸ். வாழ்க்கை ஒருத்தருடைய சூசைட் பண்ணினத்திலே ப்ரொடியூசர் மாதிரி பார்த்துருக்கோம். ஸோ பெரிய பட்ஜெட் படங்களுக்கு மட்டும்தான் இங்கே மார்க்கெட் இருந்தால் சின்ன பட்ஜெட் படம் அவங்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு உதிச்ச அந்த கேள்வியில தான் நாங்கள் வந்து இந்த முடிவு எடுத்துக்கிறோம். ஓடிடி தளம் ஓடிடி தளம் ஒன்று நாங்கள் ஏற்படுத்தி எந்த அளவுக்குன்னு சொன்னா சாருக்கிட்ட கூட சாருக்கிட்ட கூட அதை எல்லா பிரியாணி சென்டர்லையும் ஒரு ஹேண்டில் சின்னதாக வைப்போம், அதை அதை கொடுக்கணும் அப்படின்னு எக்ஸாம்பிளுக்கு எக்ஸாம்பிளுக்கு அதை கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி அதை அந்த ஆதரவுல பரவலான முறையில நாங்கள் அதை திரட்டி எல்லாம் என்னென்ன வழிகளிக்கோ அத்தனை வழிகளையும் இப்ப ஒரு பதினஞ்சு லட்சம் இருந்தால் ஒரு நூறு தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணலாம். பதினஞ்சு லட்சம் இருந்தா அந்த பதினஞ்சு லட்சத்துல பதினையாயிரம் கூட இல்லாம எத்தனை ப்ரொடியூசர் மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இவங்களை எல்லாம் நாங்கள் வந்து எங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள இவங்களை எடுத்து இவங்களுக்கு உதவி செய்யறது தான் இந்த நோக்கமே தவிர அவரை எந்த ஒரு இதுவும் இல்லை. எனக்கு எனக்கு ஆசை சார் தலைவராக இருக்கணும். இந்த அடுத்தவங்களோட பணத்தை கையாளக்கூடிய ஆட்களை இதில் வைக்க முடியாது. சார் வந்து அடுத்தவங்களோட பணத்தை எடுத்தது கஷ்டப்பட்டு முன்னோரி அவரோட பணத்தை தான் கொடுத்து வச்சுக்கிறாரு. சார் இதுக்கு தலைவராக இருக்கணும்னு சொல்லி நான் அந்த இடத்துல கேட்டுக்கிறேன் சார். இந்த அமைப்பு உங்களுக்கு இருக்கணும். நீங்க தலைவராக இருக்கணும்னு நினைச்சு தான் சில விஷயம் பண்ணிருக்கிறோம். அந்த ஆனா பிரியாணி இல்லை, அதுல பிரியாணி வரல. கொஞ்சம் சார் முதல் காட்டிடுவோம் சார், காட்டிட்டு வாங்க.
நம்ம சொல்ல வேண்டியதில்லை, எல்லாம் எனக்கு ரொம்ப தெரியும். சரி வரண்டான்ற இந்த இடத்துக்கு வந்தேன். இந்த இடத்துக்கு வந்த வேண்டியதான் இப்படி யூடியூப் தளத்தை சேலம் மலா இருக்கிற தலைமையில் தொடங்கியிருக்காரு. எல்லாம் ஒரு முயற்சி தான், சப்போர்ட் பண்ணுவோம் அவருக்கு. அவருடைய அந்த நினைவும் இந்த உழைப்பும் அவர் ஜெயிக்க வேண்டும்னே நம்ம எல்லாரும் கனவு காணுவோம். ஏன்னா எதையும் ஒரு தொடக்கத்திலையும் நம்ம எந்த முடிவும் வந்துட முடியாது. ஒவ்வொரு காலங்கள் சென்று கொண்டு அது மக்கள் கையில் இருக்குது. இவர் செய்யக்கூடிய விஷயங்கள் அவங்களுக்கு லாபம். படம் நீங்கள் சொன்னது போல படம் நல்லா இருந்தால் எல்லா படமும் ஓட போகுது. அது சின்ன படம் பெரிய வேணாம். இவர் சொன்ன நம்மளுடைய அன்பு தம்பியுடைய படம் மூணு படமே வந்து சிறு பட்ஜெட்டில் எடுத்த படம் தான். விஷாலுக்கு அவருக்கு கூட ஒரு மோதல் ஏற்பட்டது. சிறு பட்ஜெட்டுகள் எடுக்காதீங்க, ஏன் வீடு வாசல்ல இருந்து ரெண்டு மூணு கோடி எடுத்துட்டு ஓடாத தேட்டருக்காரனு வாடகை கட்ட முடியாது. நீங்கள் எல்லாமே வந்து ரெட் மூவிஸோ இல்லை இவங்கெல்லாம் பெரிய ஆளுங்க போனால் தான் படத்தை ரிலீஸ் பண்ண முடியுது. ஏன்னா நீங்கள் தேட்டர்களே கிடையாது. இப்படிப்பட்ட காலத்தில் ஏன் சிறு படங்கள் விஷால் சொல்லும் போது நம்மளுடைய டைரக்டர் சொன்னீங்களே, பேரரசு வேற, நீங்கள் சொன்னீங்களே இன்னொருத்தர் தம்பி Mohanji, Mohanji எடுத்த எல்லா சிறு படங்களுமே பெரு வெற்றி கண்டிருக்குது, பெரிய வெற்றி கண்டிருக்குது.
ஆர் we Udhayakumar sir, Mohanji பெருவெற்றி பெறுகிறார்.
அதுக்கே மோகன்ஜியே உதாரணமாக சொன்னார். இப்போ ஏதோ ஓட்டிட்டாரு, ஓடாது இருக்கட்டும், ஓடாது இருக்கட்டும், இவர் தொடங்குறாரு, ஓடும்னு நினைப்போம். அவர் வெற்றி கண்டா வாழ்த்துவோம். அவருக்கு நம்ம.
இல்ல முக்கியமா இந்த மண்ணில் உள்ள சின்ன பட்ஜெட் ப்ரொடியூசர்மாருக்காக இந்த நிறுவனத்தை நான் ஏற்படுத்துறேன். சேலஞ்சிங்க ஆரம்பிக்கிறேன். அடுத்த வருஷம் இதனுடைய மாபெரும் வெற்றி விழா நாங்கள் கொண்டாடுறோம். இதே டேட்ல அந்த அளவுக்கு இதை நான் மாத்தணும். இரவு பகலா.